Sivakarthikeyan அவருடைய Trichy வீட்டில் மர்ம மரணம். அதிர்ச்சியில் ஆழ்ந்திருக்கும் tamil cinema. நடந்தது என்ன? இதோ ஓர் விரிவான பார்வை. கல்குவாரி நீரில் ஓர் சடலம் மிதக்க அதை கண்ட பொதுமக்கள் காவல்துறையினர்களுக்கு அறிவித்திருக்கின்றார்கள். அதைத் தொடர்ந்து தீயணைப்பு படையினர்கள் விரைந்து வந்து அந்த சடலத்தை மீட்டு காவல்துறையினர்களிடம் கொடுத்திருக்கின்றார்கள். காவல்துறையினர்களும் பலத்த விசாரணையின் பின் அந்த சடலம் Sivakarthikeyan வீட்டில் வேலை செய்த தோட்டக்காரனின் சடலம் என்பதை கண்டுபிடித்திருக்கின்றார்கள். Sivakarthikeyaனின் Trichy வீட்டில் தோட்ட வேலைகள் செய்து வந்த ஆறுமுகம் என்பவர்தான் அந்த சடலமாக கல்குவாரி நீரில் மிதந்திருக்கின்றார். இது தொடர்பாக காவல்துறையினர்களும் மேலதிக விசாரணைகளை நடத்தி வருகின்றார். என்ன காரணத்துக்காக, எதற்காக இந்த கொலை நடந்திருக்கின்றது, இது கொலையா தற்கொலையா என்று பலவிதமான கோணங்களில் காவல்துறையினர்கள் பல விசாரணைகளை நடத்தி வந்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் வேலைக்காரன் திரைப்படத்தில் பிஸியாக வேலை செய்து கொண்டிருக்கும் Sivakarthikeyan வரை இந்த பிரச்சனை நீளுமா என்றும் ரசிகர்களும் கவலை கொண்டிருக்கின்றார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மர்ம மரணத்தின் பின்னணிகள் தெரிந்தவுடன் அறிவிப்பதற்காக எங்கள் சேனல் உடனடியாக காத்திருக்கின்றது. இதுபோன்ற சூடான செய்திகள், சுவையான tamil cinema செய்திகள், அரசியல் செய்திகள் என்ற அனைத்தையும் ஒரே இடத்தில் பார்த்தும் கேட்டும் தெரிந்தும் மகள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.